தேவன் நம்முடைய வாழ்வில இடைப்படுகிற போதெல்லாம், எப்பொழுதெல்லாம் சோர்வுகள் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் பயங்கள் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் தேவன் சொல்லுவார், பயப்படாத, நான் கூட இருக்கிறேன். தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேலே கை போட முடியாது, ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னு சொன்னா கூட இருக்கிற தேவன் என்ன செய்வாரா? பாதுகாப்பார். சங்கீதக்காரன் சொல்லும்போது சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்துல சொல்லும்போது சொல்லுகிறான், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, எவைகள் ஒளித்து வைக்கப்படும் அப்படின்னு சொன்னா எதெல்லாம் ஒளிச்சு வைப்பாங்களா? ரொம்ப விலையேற பெற்றதெல்லாம் என்ன செய்யப்படும்? ஒளித்து வைக்கப்படும், மறைச்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா என்ன செஞ்சிடக்கூடாது, வேற ஆள் வந்து எடுத்துட்டு போயிடக்கூடாது, கள்ளன் கொண்டு போயிடக்கூடாது. இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு. ஏன்னு சொன்னால் அவைகள் விலையேற பெற்றவைகள். தேவனை பொறுத்த வரைக்கும் நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்கள். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், தீங்கு வருகிற போது தீங்கு என் பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடி எங்க கொண்டு போய் வச்சுப்பாரா? அவருடைய கூடார மறைவில். தேவனுடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கிற இடத்துல ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் என்ன செய்வாரா? மறைத்து வைத்து ஒளித்து வைத்து ஆண்டவருக்கு மகிமுண்டாண்டு பாதுகாத்து வருகிற தேவன். பாதுகாக்கிறது மாத்திரம் அல்ல, சங்கீதக்காரன் ரொம்ப அழகா சொல்லுவாரு, கர்த்தர் என்னை ஒளிச்சு வைக்கிறார், மறைத்து வைக்கிறார், அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டார். ஒரு நாள் வரும், எல்லாரும் பார்க்கத்தக்கதாக கண்மலையின் மேலே கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லேலூயா. அது வரைக்கும் ஒளிச்சு வச்சிருந்தாரு, அது வரைக்கும் மறைச்சு வச்சிருந்தாரு. உள்ள வச்சு என்ன செய்வாராம்? நம்மை உருவாக்கி ஒரு நாள் வருகிற போது கர்த்தர் என்ன செய்வாரா? கொண்டு வந்து கண்மலையின் மேலே, கண்மலையின் மேலே இருக்கிற அந்த பட்டணம் என்ன செய்யாதான்? மறைந்திருக்காது என்று எழுதப்பட்டிருக்க. தேவன் அப்படி வெளியரங்கமாய் நம்மை உயர்த்துவார். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து நம்மை நிலைநிறுத்துகிற தேவன்.